திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் ஒரு துணையே.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது போக புது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் நுழைஞ்சிருக்கோம். இந்த நல்ல நாளில்
தமிழ் புத்தகம்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன கால கஷ்டமெல்லாம் போகட்டும், இனிமே வரக்கூடிய காலங்கள்லாம் நல்ல காலமாக இனிமையாக மலரட்டும். இறைவனை நினச்சி எந்நேரமும் தொழுதுகிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த இடரும் வராது. அப்படி சொன்ன மாதிரியே இன்றைக்கி நம்மளுக்கு திரு ஞானசம்பந்தருடைய திருவடி கிடைக்குது. அனைவரும் அவரை நினச்சி வணங்கி ஒவ்வொரு நாளும் திருப்புகழோ திருவாசகமோ தேவாரமோ உங்களால் எது படிக்க முடியுமோ கேட்க முடியுமோ பாட முடியுமோ செய்யுங்க.
திருவடியில்
ஒரு டம்ளர் தண்ணி, ஒரே ஒரு இலை போட முடிஞ்சவங்க போடுங்க. அது கூட வேணாம், என்னால் முடியல உக்காந்து பாடுங்க, இல்லை கேளுங்க. எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இதுக்கான கதைகள்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். எனக்கு எந்த நேரமும் இல்லை, எனக்கு சரியாகுது. என் உழைப்பு தான் எனக்கு கஞ்சி ஊற்றுது. நீங்கள் அந்த உழைப்பு பன்மடங்கு நம்ம உழைச்சா கூடமும் நம்ம அந்த சிந்துற ச காசு பணம் நம்ம கைக்கு வந்து நல்ல செலவாக மாறும். நம்ம உழைச்சா மட்டும் போகாது, அந்த உழைப்புக்கேற்ற பலனும் கிடைக்கும், அந்த பலனும் நன்மையாக விளையும். அது இறைவனுடைய திருவருள். அதை நினச்சிக்கிட்டு போய் செய்தீங்கன்னா, இது ஒரு க ஒரு கதை கூட இருக்குது. மதுரையில் சிவபெருமானுடைய அந்த மதில் சுவரை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சுவரை கட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு கூலி கொடுக்கணுமா. கூலி கொடுக்கும்போது எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன் போ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அனுப்பிச்சிட்டாராம். சிவபெருமான் யாருக்கும் தெரியாது, கொடுத்தாங்க. எல்லாருக்கும் திருநீரையே கொடுத்தாங்க. எல்லாரும் வேலை முடிஞ்சு போன உடனே அந்த திருநீரை சம்பளம் கொடுன்னா திருநீரை கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி வேணான்றவங்க போட்டு போயிடுவாங்க இல்லையா? அது மாதிரி அதை கையில் பயபக்தியோடு வாங்கிக்கின்னு போனவங்களுக்கு பணம் மூட்டையாக இருந்துதான், செல்வமாக இருந்துதான்.
மனதே மாறிடுச்சு.
வேணான்னு கடாச்சிட்டு போனவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அது போல் இறைவனையே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு துன்பம் ஒரு நேரமும் வராது. அந்த துன்பம் கூடமும் இன்பமாக மாறிடும், நல்லதாக விளையும்.
நல்லது.
நம்மளுக்கு இப்படி கஷ்டம் வரணுன்றதை கூட அந்த கஷ்டத்தை மாற்றி நம்மளுக்கு நல்ல அனுகிரகத்தை இறைவன் நம்மளுக்கு கொடுப்பார். ஏன்னா சதா அவருடைய ஞாபகத்திலையும் அவருடைய சிந்தனை உழைங்க.
அனுபவம்
உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அந்த வேலைகளோட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருங்க. நம்ம திட்டினாலும் பேசினாலும் வேறு நம்மளுக்கு யார், நம்மளுக்கு உரிமையாக நம்ம திட்டுறோம். ஏன்பா என்னை இப்படி பண்ணுற, என்னை பாடாப்படுத்துறியே, இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்கன்னு நம்ம திட்டுறோம். அப்புறமா மட்டும் யாரை போய் கூப்பிடுவோம்? அவனை தவிர நம்மளுக்கு யாரும் தெரியாது, அவனை தான் தெரியும், அவன் தான் நம்மளுக்கு துணை. ஆகையினால அவரை நினச்சி எந்நேரமும் பாட முடிஞ்சவங்க பாடுங்க, கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க, சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க.
ஏற்பாடு போட்டு
ஆமாம், வாங்க இப்போ நாம் அருமையான திரு ஞானசம்பந்தருடைய
முதலாம் திருமுறை.
முதலாம் திருமுறை திருச்சிவபுரம் திருவிராகம் பண் நட்டபாடை பதிக எண் இருபத்தி ஒன்று. இந்த பாடலில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். மறுபடியும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு போகாதீங்க. இந்த பாடல்லாம் யாரும் உங்களுக்கு இவ்வளோ கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது.
ஒன்று பார்த்து
இந்த பத்து பாடல்களையும் சிறமேற்கொண்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். நல்ல ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். புவம்வளி கனல் புனல் புவி கலை உரை மறை திரிகுணம் அமர் நெறி திவம்மலி தரு சூரர் முதலிய திகழ் தரும் உயிர் அவை அவை தம பவம்மலி தொழில் அது நினைவோடு பதுமணல் மலர் அது மருவிய சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நீலன் இனி நிலை பெறுவரே.
நிலை இனி நிலை
பார்த்தீங்களா? சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நிலன் இனி நிலை பெறுவரே. எப்படி நம்மளை புத்தாண்டில் வாழ்த்துறார் பாருங்க.
நிலை
நான் எப்பயுமே சொல்கிறது தான், திருப்புகழும் தேவாரமும் நான் நினச்சி பாடுறதில்ல, அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். இன்னைக்கு ஞானசம்பந்தர் வந்து நம்மளை வாழ்த்துறாரு. அருமையான இனிமையான நிலை பெறுவீங்க அப்படின்னு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. திருச்சிற்றம்பலம். மலை பல வளர்த்தரு புவியிடை மறை தரு வழிமலி மனிதர்கள் நிலைமலி சூரர் முதல் உலகுகள் நிலை பெருவகை நினைவோடு மிகும் அலைக்கடல் நாடு அரி துயில் அமர் அறிவுறு த அமர் அறிவுறு இயல்பரன் ஊரைபதி சிறைமலி மதில் சிவபுரம் நினைபவர் திரு மகளோடு திகழ்பவரே. திருமகளோடு திகழ்வரே. சிலைமலி மதில் சிவபுரம் நினைபவர் திருமகளோடு திகழ்வரே. பழுதில கடல் புடை தழுவிய படி முதலிய உலகுகள் மலி குழுவிய சுரர் பிறர் மனிதர்கள் குளம் மலி தரும் உயிர் அவை அவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதல் உருவு இயல்பரன் உரைபதி செழுமணியினி சிவபுர நகர் தொழும் அவர் புகழ் மிகும் உலகினிலே. நரைமலி தரும் மர நரைமலி தரும் மலரோடு முகை நகுமலர் புகை மிகு வளர் ஒளி நிறை புனல் கொடுதனை நினைவொடு நியதமும் வழிபடும் அடியவர் குறைவியில பதம் அணை அறத அணை அற அருள் குணமுடை இறை உரை வனபதி சீரை புனல் அமர் சிவபுரம் மது நினைபவர் செயல் மகள் தலைவரே. சிறை புனல் அமர் சிவபுரம் அது நினைபவர் செயல் மகள் தலைவரே. சினம்மலி அறுபகை மிகு பொறி சிறை தரு சினம்மலி அறுபகை மிகு பொறி சிதை தரு வகை வழி நிறுவிய மனன் உணர்வோடு மலர் மிசை எழு தரு பொருள் நியதமும் உணர்பவர் தனதெழில் ஊரு ஓடு தனதெழில் ஊறுவது கொடு அடைதகுபரன் உறைவது நகர் மதில் கணம் மருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தர நிகழ்வரே.
சுருதிகள் பல நலமுதல் கலை துகள் அரு வகை பயில் ஓடு மிகு உருவியல் உலகவை புகழ் தர வழி ஒழுகும் மெய்யுறு பொறி ஒளி அருத்தவம் முயல்பவர் தனது அடி அடைவகை நிறை அரண் உரைபதி திருவருள் சிவபுரம் நினைபவர் திகழ் குளம் நிலன் இடை நிகழுமே. கதன்மிகு கருவுருவோடு உகிர் இடைவட வரை கன கண என மதமிகு நெடுமுகன் அமர்வலை ப அமர்வலை மதி திகழ் எயிறு அதன் நான் நுதிமிசை இதம் அமர் புவி அது நிறுவிய எழில் அறி வழிபட அருள் செய்த பதம் உடையவன் அமரர் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. அசைவுறு தவ முயல்வினி அயன் அருகி அருளினில் வருவழி கொடு சிவன் இசை கையிலையை எழுதரு வகை இருபது கரம் அவை நிறுவிய நிசிசரன் முடி உடை தர ஒரு விரல் பணி கொழுமவன் உரைபதி திசை மலி சிவபுரம் நினைபவர் செழுநிலன் இனி நிகழ்வு உடையரே. அடல் மலிப்படை அரி அயனோடும் அறிவு அரியதோர் அழல் மதரு சுடர் உருவோடு நிகழ்தர அவர் வெறுவொடு துதி அது செய்ய எதிர் விடமலி களம் நுதல் அமர் கண்ணது உடை ஊரு வெளிப்படும் அவன் அவன் நகர் திடமலி பொழில் எழில் சிவபுரம் நினைபவர் விழி வழிபுவி திகழுமே.
குணம் அறிவுகள் நிலையில பொருள் உரை மருவிய பொருள்களும் இலதினம் எனும் அவரோடு செதுமதி குண சமணரும் அலி தமது கை உணல் உடையவர் உணர்வ அருபரன் உரை தரு பதி உலகினில் நலகணம் மருவிய சிவபுரம் நினைபவர் எழில் ஒரு உடையவர்களே. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடி இணைப்பணி சிரபுர நகர் இறை தமிழ் நகர் இறை தமிழ் விரகனது ஊரை நலம் அலி ஒரு பதம் நவில்பவர் நிகழ்குலம் நிலை நிறை திருவுரு நிகரிலா கொடைமிகு சயமகள் புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனர் ந தர நலம் மிகுவரே. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடி இணை பணி சிறி சிரபுர நகர் இறை தமிழ் விரகனது உரை நலம் அலி ஒரு பதம் நவில்பவர் நிகழ்குலம் நில நிறை திருவுரு நகரில கொட நிகரில நிகரில கொடை மிகு சய மகள் புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனர் தரநலம் மிகுவரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பிரம்மபுரி நாயகர் அம்பாள் பெரிய நாயகி அம்மை.
பிரம்மபுரீஸ்வரர் நாயகர் பெரிய நாயகி
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான இந்த பாடலில் சொல்லியிருக்கார் பாருங்க. பத்து பதினோரு பதிகம் எட்டு எட்டு வரி.
பதினோரு
சிவனது சிவபுரம் நினைபவர் செழுநிலன் இனி நிலை பெறுவரே. இனியமா இனிமையான நிலை பெறுவாங்க. சிலைமலி மதில் சிவபுரம் நினைபவர் திருமகளோடு திகழ்பவரே. திருமகளோடு, திருமகள் யாரு? மகாலட்சுமி.
மகாலட்சுமி
ஒன்று ஒன்றுத்துக்கும் சொல்லியிருக்கார். செழுமணி அணி ச சிவ புறநகர் புறநகர் தொழும் அவர் புகழ்மிகும் உலகினிலே.
லட்சுமி உலகிலே
செல்வத்தாலையும் சக்தியோடைய அனுகிரகத்தினாலையும் அப்புறம் கலைமகளுடைய ஆசீர்வாதத்தினாலையும் மலைமகளுடைய அன்பு ஒவ்வொன்றுத்தையும் சொல்லியிருக்காரு பாருங்க. சிறை புனல் அமர் சிவபுரம் அது நினைப்பவர் செயல் மகள் தலைவரே. அலைமகள், கலைமகள், மலைமகள் எல்லாரையும் சொல்கிறாரு. கணம் மருவிய சிவபுரம் நினைப்பவர் கலைமகள் தர நிகழ்வரே.
சொல்லிட்டு
பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் செல்வ கடாட்சம், படிப்பு, கல்வி, ஞானம், அப்புறம் வீரம், சக்தி எல்லாத்தையும் நம்மளுக்கு திருவருள் சிவபுரம் நினைப்பவர் திகழ்குலன் நிலன் இடை நிகழுமே அப்படின்னு ஒவ்வொரு ஆசீர்வாதமாக கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அருமையான நான் தான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன். இதெல்லாம் அவர் இன்றைக்கி என்ன பாடணும், தேவாரத்தை கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆகையினால சிறு சிறு எது இருந்தாலும் நான் கரெக்டாக பாடியிருக்கேன், எதுவும் விட்டு போகலை. பதம் உடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. சிவபெருமானை நினைக்கிறவங்க எல்லாம் நல்ல பதம் அடைவாங்க, நல்ல நிலையில் இருப்பாங்க. திசைமலி சிவபுரம் நினைபவர் செழு நிலன் இனி நிகழ்வு உடையவரே. இனிமையான நிகழ்வு எல்லாமே நல்ல நி நிகழ்வுகளாகவே வரும் அப்படின்னு சொல்லி எப்படி பாருங்கள், எல் எப்படி எடுத்து கொடுத்துருக்காரு பாருங்கள். நம் நான் இது தேவாரம் இவ்வளோ பாட்டுங்க இருக்குது, எல்லாம் எதை வேணா நான் எடுத்தால் பாட விட மாட்டார். அவர் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். திடம்மலி பொழில் எழில் சிவபுரம் நினைப்பவர் வழி புவி திகழுமே. நல்ல இந்த பூமியில் நமக்கு நல்ல வழியெல்லாம் திகழும், நல்ல வழியை காட்டுவார் அப்படின்னு கொடுக்குறாரு. கணம் மருவிய சிவபுரம் நினைப்பவர் எழில் உரு உடையவர்களே. அழகாக இருப்பாங்க.
அழகு.
புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனர் தர நலம் மிகுவரே. எல்லாமே அவர் ஆணையிட்டு பாடக்கூடியவர். உங்களுக்கு இந்த மாதிரியான வளங்கள்லாம் கிடைக்கும். திருமகளுடைய கடாட்சம், மலைமகளுடைய கடாட்சம், அலைமகளுடைய கலைமகளுடைய கடாட்சம், அதுக்கு மேலே எங்கள் அப்பனுடைய சிவ சிவபெருமானுடைய கருணையும் நம்மளுக்கு கிடைக்கும்னு அருமையாக இந்த புத்தம்புது ஆண்டில் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு திரு ஞான சம்பந்தர். அவருடைய திருவடிகளே சரணம்னு சொல்லி இதையெல்லாம் பாடி கேட்டு அனைவரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.